ஞான வேலை பார்த்தீங்களா? வணக்கம் அக்கா.
வணக்கம்.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் சுவீஸ்லேருந்து வந்திருக்கிறோம்.
அப்படி இருக்குது. எத்தனை நாளை பிறகு வந்திருக்கிறீங்க? எத்தனை வருஷத்துக்கு
நான் வந்து 30 வருஷத்துக்கு பிறகு திருவிழாவுக்கு வந்திருக்கோம்.
மரகத மயில் மேல் வருமுருகா, அரகர சிவசிவ அறுமுகவா, சரவணபவனே சண்முகனே, வரந்தர வா வா என் முன்னே.
இந்த வேப்ப மரத்தடியெலாம் நாங்கள் இருப்போம். ஓ, எங்களை கொண்டு வந்து
விளையாடி கொண்டிருக்கணும் பார்த்தீங்களா? பின்ன பாருங்க, இவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கணும்ட்டு. அதாவது தேர் முட்டியை எத்தனை கேமராக்காரன் நிற்கணும்னு பார்த்தீங்களா? இங்கால Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், இன்றைக்கும் யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசாமி ஆலயத்தில் நிற்கிறேன். வந்து இன்றைக்கு வந்து மூன்றாவது திருவிழா நடக்க போகுது. இந்த திருவிழா இன்றைக்கு எப்படி அமையுது, எவ்வாறாக அமையுது, முருகப்பெருமான் எப்படியெல்லாம் அலங்கரித்து வருகிறார் என்ற அற்புதமான காட்சிகளை நான் உங்களுக்கு காணொலியாக தரப்போகிறேன். இங்கே நடக்கின்ற நிகழ்வுகள், மக்கள் வருகின்ற அந்த அற்புதமான காட்சிகள் அனைத்தையும் நான் பதிவு பண்ண போகிறேன். வேற என்ன உறவுகளை முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். தற்போது வந்து நல்லூரான் அந்த கிழக்கு பாதைக்கு, கிழக்கு வாசலுக்கு வந்து கொண்டிருக்கும் அற்புதமான காட்சியிலிருந்து எனது காணொலிகள் தொடங்குகிறது. வாருங்கள், காணொலிகள் போகலாம். பாருங்கள் மக்கள், இதில் அந்த மாலைகள் எல்லாம் வாங்கி அந்த பூவெல்லாம் வந்து கட்டி கொண்டு நிற்கிறோம் பார்த்தீங்களா? இதில் கடையெல்லாம் இருக்குது பாருங்கள். இதில் மணலில் பாருங்கள், சின்னாக்கள்லாம் விளையாடி கொண்டிருக்கணும் பார்த்தீங்களா? இதில் பாருங்கள் மக்கள், வெளிநாட்டுக்காரன் நிறைய பேர் வந்து நிற்கணும். இந்த முறை என்றும் இல்லாத நிறைய பேர் நிறைய வெளிநாடுகள்லேருந்து வெள்ளை இனத்த நாட்டவர்களும் வந்திருக்கணும் பாருங்கள். அதை விட பாருங்க, நல்லூர் அண்ணன் வெளிவரையில் கிழக்கு வாசலில் நிற்கிறேன்னு பாருங்கள். இப்போ நிறைய மக்கள் பாருங்கள் கூடி போய் நிற்கணும். இருந்தாலும் பாருங்கள், எவ்வளோ மக்கள் வந்து நிற்கணும், இன்னும் வந்து கொண்டே இருக்கணும். மணல் பாருங்கள், அந்த மணலுக்குள்ள நிறைய பேர் இருக்கணும் பார்த்தீங்களா? அதில் சின்னாக்கள் மணல் விளையாடி கொண்டிருக்கணும். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் சுவீஸ்லேருந்து வந்திருக்கிறோம்.
அப்படி இருக்குது. எத்தனை நாளை பிறகு வந்திருக்கிறீங்க? எத்தனை வருஷத்துக்கு
நான் வந்து 30 வருஷத்துக்கு பிறகு திருவிழாவுக்கு வந்திருக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க கர்நாடகா?
திருவிழாவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
ஓகே, எப்படி இருக்குது கோயில்?
நல்லா இருக்குது. எல்லாரும் நிறைய பேர் தமிழாக்கள் வந்திருக்கணும். வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வந்திருக்கிறோம். எங்களுக்கு தெரிஞ்ச ஆக்களே இங்கே வந்திருக்கிறாங்க. இவர் கூட தெரிஞ்சால்தான்.
அண்ணா கண்ணு அண்ணா தெரியும்.
நாங்கள் ஒவ்வொரு வருஷம் பாரது 26
ஓ
ஓ, நான் 30 வருஷத்துக்கு அப்புறம் திருவிழாவுக்கு இடையக்கில் வந்திருக்கிறேன். அந்த திருவிழாவுக்கு 30 வருஷத்துக்கு அப்புறம் சரியான சந்தோஷமா இருக்குது.
ஆனால் உண்மையாகவே சந்தோஷமா இருக்குன்னு.
பழைய ஞாபகங்கள் வருது. எங்களோட அப்பாவோட நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கைக்குள்ள வந்தது.
கட்டாயம் கட்டாயம். ஆ
இந்த வேப்ப மரத்தடியெலாம் நாங்கள் இருப்போம்.
இதில் ஆ
ஓ, எங்களை கொண்டு குழந்தை பிள்ளையா இருக்கைக்குள்ள இருத்தி போட்டு அவர் கோயில் கும்பிட்டு வருவார்.
பழைய ஞாபகம் இருக்கு. நல்ல பக்தி மெம்பர்.
ஓகே.
எங்களோட அப்பா வந்து எலக்ட்ரிக்கல் சூப்பரிண்டாக இருந்தபடியே இந்த கடை வச்சுருக்கிற ஆட்கள் நிறைய பேர் தெரியுமே. இந்த அந்த எலக்ட்ரிசிட்டி கோபாலகிருஷ்ணா,
ஆ என்ன பேர் அப்பாவுக்கு? ஓகே ஓகே. ஆ
சிவா அங்கே ஒரு கோயில், சுவிஸில் ஒரு கோயில் நடத்துகிறான். அம்மன் கோயில், அம்மன் கோயில்.
ஆ என்ன கோயில் அங்கே வச்சுருக்கிறீங்க? ஆமாங்க.
விஷ்ணு துக்கியம்மன் கோயிலில் டியூண்டரில் இருக்கிறது.
ஓகே, சூப்பர்.
நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் செய்கிறோம் வந்து.
ஆ சந்தோஷம். ஏன்னாடா உண்மையாகவே அந்த இந்த இந்த இடத்துக்கு வந்து ஒரு வைப்ரேட் கிடைக்குமன்றது உண்மையிலேயே பார்க்க தெரியுது என்ன.
ஓ ஓ, இங்கே வந்தோடனே அந்த என்னன்னு சொல்கிற அந்த முருகன் சக்தி அது எங்களை பாட்டுக்கு இழுக்கும் எங்களை அவரை பார்த்தோன்னே.
கட்டாயம் கட்டாயம்.
ஆ ஆ ஓகே, நன்றி நன்றி.
ரொம்ப சந்தோஷம் அக்கா, உங்களை கண்டா சந்தோஷம். அக்காவுக்கு என்ன பேர்?
கல்பனா.
ஓகே, நன்றி அக்கா, நன்றி.
ஓகே.
இப்போ நாங்கள் அவ கனிமொழி வந்துட்டு போகிறா. எங்கே வந்தது? நானும் ரெண்டு முடிஞ்சது. இப்போ srilanka வந்திருக்கிறேன்.
எவ்வளோ அழகாக இருக்குதாண்டு வெள்ளி மயிலில் அலங்கரித்து வருகிறார் பாருங்க. அற்புதமான ஒரு காட்சியாக இருக்குது பாருங்க. இந்த காட்சியை பார்க்குறது உண்மையிலேயே கோடி கண்கள் போகணும் பாருங்க. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க, எல்லாம் போய் கொண்டிருக்கணும் பாருங்க.
பார்த்தீங்களா இவ்வளோ மக்கள் உண்டு. பின்ன பாருங்கள் இவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கணும்ட்டு. அதாவது தேர்முட்டியை கடந்து நல்ல ஒரு வெளிவீதி வலம் வந்து கொண்டிருக்க பாருங்க. நிறைய மக்கள் இன்றைக்கும் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்கணும். பசங்கள்லாம் பாடி வந்து கொண்டிருக்கணும் பாருங்க.
நல்லவேற் பெருமானின் பாதார விந்தங்களை வணங்கி நல்லை பெருமானுடைய 2025ஆம் ஆண்டு வருடத்திற்கான மகோத்சவ பெருநாள் இன்று மூன்றாவது நாளாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பெருமான் இன்றும் வழமை போல வெள்ளி மயில் வாகனத்திலும் வேட்பெருமான் வெள்ளிமயில் வாகனத்திலும் வள்ளி தெய்வானை சமேதராக அன்னப்பட்சி வாகனத்திலும் பெருமான் உள்வீதியிலே வலம் வந்து இன்னும் சற்று நேரத்திலே கிழக்கு கோபுர வாசல் வழியாக அடியார்களுக்கு காட்சி கொடுப்பதற்காக நல்லையம்பதியிலே வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற கந்தவேற் பெருமான் இப்பொழுது அங்கே வந்து கொண்டிருக்கின்றார். அடியவர்கள் எல்லோரும் அந்த கந்தவேற் பெருமானுடைய அந்த தரிசனத்தை காண்பதற்காக இங்கு ஆவலோடு அங்கே வெளியிலே தேரடியில் சென்று தரிசித்தால் போதுமென பாரறியச் சொன்ன பழங்கதையை கேளீரோ என்று அங்கே ஜோகர் சுவாமி கூறியது போல அங்கே பெருமானார் அங்கே வருவதற்கான ஆயத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மரகத மயில் மேல் வருமுருகா, அரகர சிவசிவ அறுமுகவா, சரவணபவனே சண்முகனே, வரந்தர வா வா என் முன்னே, அரவணி சிவனார் அருள்பாலா, பரம வரமருள் பரமதயாளா என்று கூறுகின்ற அந்த கந்தவேட்பெருமான் வேட்பெருமான் இப்பொழுது அந்த வெள்ளிமயில் வாகனத்திலே இன்று மூன்றாவது நாள் வெள்ளிமயில் வாகனத்திலே இங்கு வருகை தந்து அடியவர்களுக்காக வெளிவீதியிலே காத்திருக்கும் அடியவர்களுக்கு காட்சி கொடுக்க இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள், மென்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா என்னும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்ததனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமே என்று கூறுகின்றது போல அந்த வடிவேற்பெருமானுடைய அந்த வேட்பெருமான் இங்கு வருகின்ற காட்சி மிகவும் கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. பெருமானுடைய கோபுரத்திலே அங்கே ஒரு பக்கம் இருக்கின்ற வடக்கு வாசல் கோபுரத்திலே பெருமானுடைய வடக்கு வாசல் கோபுரத்திலே சத்குரு சங்காரவேல் பதிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தெற்கு வாசல் கோபுரத்திலே ஞானவேல் பதிக்கப்பட்டிருக்கின்ற முருகப்பெருமானுடைய ஆலயத்திலே வந்து அங்கே கோபுரத்தை பார்த்த அடியவர்களுக்கு தெரியும், அங்கே சத்குரு சங்காரவேல் அந்த சூரனுடைய மார்பையும் அந்த மேரு மலையையும் துளைத்த அந்த சிங்கார வேலானது அங்கே சத்ரு சங்கார வேலாக வடக்கு வாசல் கோபுரத்திலே பதிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தெற்கு வாசல் கோபுரத்திலே ஞானவேலாக அங்கு கூர்மையான ஆழமான அகலமான அறிவுடையோர்களாக நாமெல்லாம் வாழ வேண்டும் என்ற அந்த தத்துவத்தை கூறி நிற்கின்ற அந்த ஞானவேல் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஆலயத்திலே சுவாமிகள் ஜோகர் சுவாமிகள் 1930ஆம் ஆண்டே கூறியிருந்தார், ஓங்கு ஏழில் கோபுரம் மிளிரக் கண்டேன் என்று. அன்று ஞானிகள் தீர்க்க தரிசனமாக சொன்னது போல இன்று அந்த பெருமானுடைய ஆலயத்திலே அங்கே கோபுரங்கள் அழகு செய்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் அங்கே மணிக்கோபுரங்கள் அந்த ஆலயத்திலே மற்ற ஆலயங்களை விட 5 மணிக்கோபுரங்கள் உள்ள ஆலயமாக கந்தவேற்பெருமானுடைய ஆலயம் விளங்குகின்றது என்ற செய்தியை கூறி இப்பொழுது பெருமான் கிழக்கு வாசல் கோபுரத்தாக வருகின்ற காட்சி இன்னும் சற்று நேரத்தில் இடம்பெறும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
பாருங்க, தெற்கு கோபுரத்துக்கு வந்துட்டோம். இதெல்லாம் பாருங்க, அந்த ஞான வேல் இருக்கிற இடம் தெற்கு கோபுரத்தில் தான். இதில் முன்னுக்கு இருக்கு பாருங்க. இதில் பாருங்க, மேலே இருக்குது ஞான வேலை பாருங்க. இதுதான் அந்த ஞான வேலை பார்த்தீங்களா, இதில் இருக்குது பாருங்க. தெற்கு கோபுரத்தை நோக்கி நல்லூர் வருகை தந்து கொண்டிருக்க பாருங்க. அவ்வளோ அழகான அற்புதமான காட்சி. இன்றைக்கும் பாருங்க, நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. இதில் பார்த்தீங்களா மக்களை பாருங்க மக்கள், வடக்கு வாசல் கோபுரத்தை பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குதுண்டு.
அலங்கார நல்லூர் வானோ புனல்வான் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ இணையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே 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 வானோ அழியாதது சண்முகனே, நிலமோ அழியாதது சண்முகனே, நீரோ அழியாதது சண்முகனே, வானோ அழியாதது சண்முகனே, நிலமோ அழியாதது சண்முகனே, வானோ அழியாதது சண்முகனே, நீரோ அழியாதது சண்முகனே, மரலோ அழியாதது ரிக்வேதம் யஜுர்வேதம் சாமவேதம் அதர்வண வேதம் என்று சொல்லப்படுகின்ற வேதமோ அழியாதது, யானோ அழியாதது, மனமோ அழியாதது, நான் என்கின்ற என்னுடைய உடம்போ அழியாதது, என்னுடைய மனமோ அழியாதது. பொருள் சொல்வாய் சண்முகனே, இடம் சொல்வாய் யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் ஆண்ட இடம் சொல்வாய் சண்முகனே, அழியாதது எது சண்முகனே நீதானே. உடம்பு ஒரு நாள் அழிந்துவிடும், வான் நீர் காற்று நிலம் என்று சொல்லப்படுகின்ற பஞ்சபூதமும் அழியக்கூடியதுதானே. அந்த பஞ்சபூதங்களாலான இந்த உடலும் அழியுமே, என் ஆன்மாவும் அழியுமோ, நீயே முக்தி தருவாய் சண்முகனே. வானோ புனலோ கனல் மாருதமோ ஞானோதயமோ நவினால் மறையோ யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே சண்முகனே.
பாருங்க முருகப்பெருமான் போகிற முன்னுக்கு அதுக்கு பின்னால் பாருங்க எப்படியான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்குதுண்டு பாருங்க. இதில் பாருங்க தேவாரங்கள் திருவாசகங்கள் பாடிக்கொண்டு போயினோம் பாருங்க மக்கள். பாருங்க பின்னுக்கு எவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்கணும்ண்டு பாருங்க. இதில் ஒரு பஜனை பாடிக்கொண்டு வந்து கொண்டிருக்கணும். பின்னாலையும் பாருங்க பாடி வந்து கொண்டிருக்கணும். பாருங்க முருக பெருமான. பாருங்க இதில் வந்து கடலை எழுதல் கொடுக்க போயினோம் பாருங்க முன்னுக்கு. இதில் பாருங்க எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும். இதில் பாருங்க எத்தனை கேமராக்காரன் நிற்கணும்னு பார்த்தீங்களா இஞ்சால? எவ்வளோ கேமராக்காரன் நிற்கணும்னு பார்த்தீங்களா இஞ்சால?
பாருங்க, வடக்கு வாசல் நோக்கி நல்லூரான் வந்து கொண்டிருக்க பாருங்க. இவ்வளோ அழகாக இருக்குது இந்த அற்புதமான காட்சியை பாருங்க. பாருங்க மக்களே, வடக்கு வாசல்ல இருக்க வேலை பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய வேலை ஒன்று இருக்கு வடக்கு வாசல்ல. தம்பி போயிட்டாரு.